அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம திருவாரூரில் இருக்கிற தியாகராஜர் கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காசிக்கு இணையாக பார்க்கப்படும் இக்கோவிலின் பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கும் கோவிலானது மனுநீதி சோழன் ஆட்சி செய்த ஓர் ஊராகும். மாட்டிற்காக தன் மகனையே தேரில் இட்டு மிதித்த மாபெரும் சோழ மன்னன் மனுநீதி சோழன் அவரின் ஆட்சி செய்த ஒரு ஊர். இவரது சிலையானது இக்கோவிலிலே மியூசியத்தில் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஊரில் உள்ள மிக பழமையான ஒரு கோவிலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீடியோவில் அருள்மிகு திருவாரூர் தியாகராஜர் கோவில் பெரிய கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து மிகவும் பழமையான கோவில். இந்த கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவிலை தாண்டியும் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து கரெக்டாக திருவாரூரில் நாலு வீதிகளை சுண்டு அமைஞ்சிருக்கு. வடக்கு வீதி, தெற்கு வீதி, கீழே வீதி, மேற்கு வீதின்ட்டு. இந்த கோவில் வந்து 32 ஏக்கர். இந்த கோவில் 32 ஏக்கர். இங்கே இருக்கிற தெப்ப குளமும் 32 ஏக்கர். அந்த தெப்ப குளத்தை வந்து கமலாய குளம்னு சொல்லுவாங்க. பெரிய கோவில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தியாகராஜ பெருமானும் சோமேஸ் அப்படின்ற லிங்கமும் இருக்குது. அப்புறம் புற்றினான் கொன்றார் அப்படின்ற சுயம்பு லிங்கமும் இங்கே இருக்குது. இந்த கோவிலில் 365 நாட்களை குறிக்கிற மாதிரி 365 விநாயகர் சிலைகளும் இருக்குது. இங்கே ஒரே நேர்கோட்டில் தேவர்கள், நவ கிரகங்கள் போன்றவங்க இருக்காங்க. இங்கே இருக்கிற ஆழி தேரோட்டம் ஆசியாவிலே மிகப்பெரிய தேரோட்டமாக பார்க்கப்படுகிறது. இது ஆசியாவின் மிகப்பெரிய தேர் சொல்வதற்கு காரணம் இது 400 டன் வெயிட்டுகையும் 399 அடி உயரத்தையும் கொண்டது. இதை இழுக்க வேண்டுமென்றால் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு இழுக்கப்படுகின்றது. முன்காலத்தில் இத்தேரினை யானைகளை கொண்டும் மூன்று ஊர் மக்களை கொண்டு மூன்று கிராம மக்களை கொண்டும் இத்தேரானது இழுக்கப்பட்டது. அவ்வளவு இழுத்தாலும் இத்தேர் வெறும் ஒரு அடி மட்டுமே நகரப்படுகிறது தற்போது வரை. முன்னாடி இந்த கோவிலோட தேர் 10 சக்கரங்களை கொண்டது. தற்போது நவீன வசதிகளை கொண்டு 4 சக்கரங்களையும் திருச்சி பெல் கம்பெனிலேருந்து நவீன பிரேக் சிஸ்டத்தையும் கொண்டு இத்தேரானது இழுக்கப்பட்டு வருகிறது. இக்கோவிலானது மிகவும் தொன்மையான ஒரு கோவிலாகும். பஞ்ச தலங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பூமிஸ்தானமாக இதை பார்க்கப்படுகிறது. இது 87 சிவ தலங்களில் முக்கியமான தலைமை ஸ்தலமாக வழங்குகிறது. இது சைவ கோவிலாக பார்க்கப்படுகின்றது. மற்றும் இங்கு அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர் போன்றவர் பாடல் பாடியுள்ளனர். தேவாரம் போன்ற பாடல்களும் இடம்பெற்றுள்ளன. அதில் குறிப்பாக இங்கே பாடப்படும் பாடல்களுக்கு முடியும் போது என்றும் திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தை பயன்படுத்த மாட்டார்கள். இத்திருச்சிற்றம்பலம் என்னும் வார்த்தை இக்கோவில் கட்டி முடித்து இதன் பிறகு கட்டப்பட்ட பாடப்பட்ட அனைத்து கோவில்கள் மட்டுமே திருச்சிற்றம்பலம் என்னும் சொல்லானது செய்யப்படுகிறது. இக்கோவில் மிகவும் ஒரு முக்கிய ஸ்தலமாக பார்க்கப்படுகின்றன. இக்கோவிலில் அனைத்து சிவ லிங்கங்களும் இருக்கின்றன மற்றும் அன்னை போன்றவர்களும் இருக்கின்றார்கள். இக்கோவில் தஞ்சை பெரிய கோவிலை காட்டிலும் மிகவும் பழமையான கோவிலாகும். இக்கோவில் சோழர்கள் காலத்திலிருந்து இருந்து வருகிறது. இக்கோவிலை இங்கு கொண்டு வருவதற்கு காரணமே சோழ சக்கரவர்த்தியான முசுகுந்த சக்கரவர்த்தி ஆவார். இவர் ஒரு முறை தேவர்களுக்கு போருக்கு உதவி செய்ய சென்றனார். அங்கு சென்று இவர் வெற்றியும் பெற்றுக் கொடுத்தார் தேவர்களுக்கு. அதன் பலனாக சிவபெருமானின் ஆத்மலிங்கத்தை கேட்டார். அதற்கு இந்திரன் தர முடியாது என்று கூறாமல் அதற்கு பதிலாக 7 லிங்கங்களை கொண்டு செய்ய சொன்னார் தேவ சிற்பி விஸ்வகர்மாவிடம். அதை கொண்டு முசுகுந்த சக்கரவர்த்தி முன் வைத்து இது லிங்கத்தில் எது உண்மையான லிங்கம் என்று கேட்டார். அதில் அவர் உண்மையான லிங்கத்தை எடுத்துக்கொண்டார். இதை கண்ட தேவேந்திரர் ஆச்சரியப்பட்டு அனைத்து லிங்கங்களையும் எடுத்துக்கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். அதை எடுத்துக்கொண்டு செல்வதற்கே தேரானது உருவாக்கப்பட்டது. இந்த சிவலிங்கமானது முதலில் திருமாலிடம் இருந்து பிறகு தேவேந்திரனிடம் வந்ததாகும். இதனால் இல்லிங்கத்தை மீண்டும் எடுத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணத்திலேயே தேவேந்திரன் திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் ஒரு வீதியின் முன் தினமும் நின்று கொண்டிருப்பு சாமி ஊர்வலம் வருகின்ற போதெல்லாம் நின்று கொண்டே வருவான் இருப்பார். அதன் காரணமாகவே சிவபெருமான் வேறு வடக்கு கிழக்கு தெற்கு வீதி மூலமாக வந்து கொண்டிருக்கிறார். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.